அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைநாமங்களின் இணையற்ற பலன்கள் என்ற தொடரின் கீழ் இன்று 59வது தொடர். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய இறைநாமம் என்னவென்றால் அல் முபுதிஉ என்கின்ற இறைநாமம். அல் முபுதிஉ என்றால் படைக்க துவங்கியவன் என்று பொருள். இந்த இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலன்களில் மிகவும் முக்கியமான பலன் என்னவென்றால் இரண்டு விதமான பலன்கள் இருக்கின்றது. ஒன்று, நாம் பேச்சு திறமையில் மிகவும் ஆற்றல் மிக்கவராக ஆக வேண்டும் என்றால் அல் முபுதிஉ என்பதை இஷா தொழுகைக்கு பின்னால் 40 தடவைகள் ஓதி வந்தமையானால் ஆக சிறந்த பேச்சாளராக அவர் விளங்கலாம் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். இரண்டாவது பலன் என்னவென்றால், நாம் செய்யும் வேலைகளிலே சிரமம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அதே போன்று இஷா தொழுகைக்கு பின்னால் 40 தடவைகள் ஓதி வந்தாரே என்றால் அவர் செய்யும் வேலைகளிலே, அவர் செய்யும் தொழில்களிலே சிரமம் இருக்காது என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை அல் முஈது என்கின்ற இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலனை நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.